கா.சாவில் எப்போது திரும்பும் அமைதி? மனித தன்மையற்ற உலக வல்லரசுகள்! இஸ்ரேலின் கோர தாக்குதல் நாளுக்கு நாள் புதிய அவதாரங்களை எடுத்து வருகிறது. மருத்துவமனைகளில் மீண்டும் உடல்கள் குவியல் குவியலாக வந்து சேர்ந்துள்ளன. காசா மீதான போர் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து தற்போது பாலஸ்தீனியர்களை மீள முடியாத துயரத்தில் ஆழ்த்தி வருகிறது. முதலில் வான்வழி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் பிறகு தரை வழியாக உள்ளே நுழைந்தது. வடக்கு காசாவின் சில இடங்களை கைப்பற்றிய இஸ்ரேல் பிறகு அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன் வந்தது. கைதிகள் சுமார் 100 பேர் வரை விடுவிக்கப்பட்டு அமைதி திரும்பிய நிலையில் 7 நாட்களுக்கு மேல் பொறுமை காக்காத இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கியது. தற்போது மத்திய காசாவின் கான் யூனிஸ் நகரை இஸ்ரேல் படை அடைந்துள்ளது. மற்றொரு பக்கம் வடக்கு காசாவில் தீவிரமாக சண்டை நடைபெற்று வருகிறது. தெற்கு பகுதி நகரமான ரபா எல்லையிலும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் காசா மண்ணில் பாதுகாப்பான இடங்களே இல்லை என்ற நிலை உருவாகியுள்ளது. போர் முடிவுக்கு வந்த 48 மணி நேரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோரை கொன்று குவித்தது இஸ்ரேல். தற்போதும் சண்டை தீவிரமாக நடைபெறுவதால் கான் யூனிஸில் உள்ள மருத்துவமனைகளை நோக்கி தொடர்ந்து உடல்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சண்டையை நிறுத்த வேண்டுமென ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானங்கள் நிறைவேற்றியும் அவை வெற்று காகிதங்களாகவே உள்ளன. 57 முஸ்லிம் மற்றும் அரபு நாடுகள் சேர்ந்து கூட்டம் நடத்தி சண்டையை நிறுத்துவதற்காக தீர்மானம் நிறைவேற்றினர். அந்த தீர்மானமும் குப்பைக்கு சென்றுள்ளது. இஸ்ரேலின் தீராத இரத்த வெறி ஒவ்வொரு நாளும் கணக்கில் அடங்காத அப்பாவி காசாவின் பிஞ்சு குழந்தைகளை காவு வாங்கி வருகிறது.